இவங்களுடைய பெயர் நந்தினி. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகுது. ஒரே ஒரு பையன் இருக்கான். கணவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். நம்ம நந்தினி ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேருக்கும் வர்ற வருமானத்தை வச்சு குடும்ப செலவு பார்க்க முடியாம தவித்துட்டு, எதிர்காலத்துக்கு தேவையான செலவை சம்பாதிக்க முடியல. அதோடு மாசா லோன் கட்டணும். ஒரு பக்கம் குடும்ப பிரச்சனை, ஒரு பக்கம் வெளியில கடன் பிரச்சனை, இதே மாதிரி தினம் தினம் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் கணவர் தன் மேல அவ்வளவு பாசமா உயிரா இருந்தாலும், எல்லா வகையிலும் சந்தோஷத்தை கொடுத்தாலும், தினம் தினம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தாலும், இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போக முடியலையே. எல்லாரும் வசதி வாய்ப்பா இருக்காங்க, நாம இப்படியே இருக்கோமேனு ஒரு எண்ணம் நந்தினிக்கு அடிக்கடி வந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இருக்கும்போதுதான் கணவரோட நண்பர்கள் 3 பேர் வீட்டுக்கு வந்தாங்க. அப்பதான் முதல் முறையா நந்தினி அவங்களை பார்க்குறா. அவங்க 3 பேருமே கார்ல வந்திருந்தாங்க. ஏகப்பட்ட பண வசதி உள்ளவங்க மாதிரி தெரிஞ்சாங்க. உண்மையிலுமே நந்தினிக்கும் கணவருக்கும் குழந்தைக்கும் புது புது டிரஸ், ஜுவல்லரி இதெல்லாம் கிப்டா கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. எப்படியும் ஒரு 10 நாள் நாங்க இங்கதான் இருப்போம்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. நந்தினி அவங்க 3 பேரையும் அண்ணா அண்ணா தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா அவங்க 3 பேருக்குமே இன்னும் திருமணம் ஆகல. அவங்க 3 பேரும் கணவர்கிட்ட நல்லா நெருங்கி பேசுறது, பழகுறது எல்லாத்தையும் நந்தினி பார்த்துக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது அவங்க நந்தினி கிட்ட நெருங்கி பேச ஆரம்பிச்சாங்க. நந்தினியும் கொஞ்சம் கடன் பிரச்சனை, கொஞ்சம் வீட்டு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி, மத்தபடி நாங்க 2 பேரும் ரொம்ப சந்தோஷமாத்தான் இருக்கோம். எப்படியாவது என் கணவர் நல்ல நிலைமைக்கு வந்துட்டா நாங்களும் முன்னுக்கு வந்துருவோம் னு புலம்பினாயுதப்போ அந்த 3 பேரும் பரவாயில்லை விடுமா, நாங்க 3 பேரும் பெங்களூர்ல ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு நல்ல ப்ராபிட் வருது. கண்டிப்பா 10 நாள் முடிஞ்சதும் நாங்களே உங்களை கூப்பிடுவோம். நீங்க அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண தேவையில்லை, நாங்களே உங்களுக்கு சம்பளமா கொடுப்போம்னு ஒரு டீல் பேசினாங்க. அவங்க 3 பேருக்கும் நந்தினியோட பேச்சு, நடவடிக்கை, அழகு எல்லாமே ரொம்ப பிடிச்சு போச்சு. நந்தினியும் அவங்க கிட்ட நல்லா நெருங்கி பேசி பழக ஆரம்பிச்சா.
அந்த 10 நாள அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு போடுறது, வெளியில சுத்தி காட்டுறது எல்லாம் பண்ணினாய். 10 நாள் முடிய போற நேரத்துல கார்லயே பெங்களூருக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. கணவருக்கு நல்ல வேலை கொடுத்தாங்க. மாசாக்கை நிறைய சம்பளமும் கொடுத்தாங்க. பிறந்த பிள்ளையே வீட்டுல இருக்கிற பெரியவங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நந்தினி மட்டும் தனியா அங்க போய் தங்கினா. வாடகை ரூம் எல்லாம் வேண்டாம், எங்க கிட்டயே கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, அங்க தாராளமா தங்கிக்கோன்னு சொல்லிட்டாங்க. இப்ப கணவருக்கு ஏகப்பட்ட வேலை, வீட்டுக்கு அடிக்கடி வர முடியல. அதனால அந்த 3 பேரும் அடிக்கடி கெஸ்ட் ஹவுஸுக்கு வர ஆரம்பிச்சாங்க. வரும்போதே சில நேரம் போதையில சிக்கன் மட்டன் எடுத்துட்டு வந்து சமைச்சு கொடுன்னு சொல்லுவாங்க. சாப்பாடு ருசிச்சு ஆஹா ஓஹோ னு புகழ்ந்து தள்ளுவாங்க. அதுல ரமேஷ்னு ஒருத்தன், ஒருவேளை நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன்னா உங்கள மாதிரி அழகான பொண்ணைத்தான் பண்ணிக்குவேன். உங்களுக்கு கல்யாணம் ஆகலேன்னா நான் எப்படியாவது உங்களை அடைஞ்சு திருமணம் பண்ணிக்குவேன். உங்க சாப்பாடு, பேச்சு, நடவடிக்கை, அழகு எல்லாமே சூப்பர் னு புகழ ஆரம்பிச்சான். நந்தினி அதை பெருசா காட்டிக்காம, இவங்கதான் நம்மை இந்தளவுக்கு வேலையில வச்சிருக்காங்க, இவங்களை உதறிட்டா என்ன பண்றது னு நினைச்சு கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு இருந்தார். மத்த 2 பேர் அவ்வளவா வரல. ஆனா ரமேஷ் மட்டும் அடிக்கடி போன்ல பேசுறது, வீட்டுக்கு வரது எல்லாம் செய்ய ஆரம்பிச்சான். ஏன்னா ரமேஷ் மூலமாதான் கணவருக்கு இந்த வேலை கிடைச்சது, கெஸ்ட் ஹவுஸ் கிடைச்சது, வீட்டுச் செலவு ஓடுது. அவரை உதறிட்டா அடுத்த கட்டம் என்னன்னு நந்தினி பயந்தா. இந்த விஷயம் கணவருக்கு தெரிஞ்சா கோபப்படுவார், வேலையும் போயிடும், கடன் கழுத்தை பிடிக்கும். அதனால ரமேஷ் என்ன பேசினாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணித்தான் ஆகணும்னு நந்தினி இருந்தா. இப்படி இருக்கும்போது ரமேஷுக்கு பிறந்த நாள். நந்தினிக்கு போன் பண்ணி, இன்னைக்கு எனக்கு பர்த்டே டேமா ன்னு சொன்னான். நந்தினி விஷ் பண்ணினதும், என்னை மட்டும் அண்ணான்னு கூப்பிடாத. நான் நினைச்சா உங்க கணவரோட வேலையை தூக்கவும் முடியும், இன்னும் கை நிறைய சம்பளம் கொடுக்கவும் முடியும். உனக்கே மாசா 50 முதல் 60 வரை ஆயிரம் சம்பளம் தரேன் னு மிரட்டலா பேச ஆரம்பிச்சான். நந்தினிக்கு பிடிக்கலேனாலும் பேசாம இருக்க முடியல. இன்னைக்கு நான் ரெஸ்டாரண்ட்ல இருந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கேன், நாம 2 பேரும் சாப்பிடலாம். உங்க கணவரை மீட்டிங் சாக்குல துபாய்க்கு 10 முதல் 15 வரை நாளைக்கு அனுப்பி வச்சிருக்கேன் னு சொன்னான். நந்தினிக்கு ஒரு பக்கம் பயம், ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டா என்ன பண்றது னு நினைச்சாலும் வேற வழி இல்லாம கிளம்பி வந்தா. ஸ்மார்ட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ரமேஷ் வந்து பிக்கப் பண்ணான். 2 பேரும் சாப்பிட்டாங்க. நிறைய விஷயம் பேசினான் ரமேஷ். உன்னை எனக்கு ரொம்ப புடிச்சு போச்சுமா, அதான் இப்படி நடந்துக்கிறேன்.
நான் முன்னாடியே உன்னை பார்த்திருந்தா கண்டிப்பா திருமணம் பண்ணி இருப்பேன் னு புலம்பினான். நந்தினி, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பா, அவ கூட சந்தோஷமா வாழுங்க நு ஆறுதலா சொன்னா. இரவு கிட்டத்தட்ட 10 மணி ஆச்சு. வெளியில கனமழை. நான் இங்கேயே தங்கிக்கிறேன் னு ரமேஷ் சொன்னான். நந்தினிக்கு பயமா இருந்தாலும் வேற வழி இல்ல. ஆனா ரமேஷ், நந்தினி, உன் மேல ஆசை உண்மைதான், உன்னை அடையணும்னு நினைச்சதும் உண்மைதான். ஆனா உனக்கு பிடிக்காம எதுவும் பண்ண மாட்டேன், கவலைப்படாத ன்னு ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு அன்னைக்கு கிளம்பிட்டான். மறுநாளே நந்தினியோட தங்கச்சி வந்தா. எப்படி இருக்கீங்க அக்கா ன்னு கேட்டா. அந்த நேரத்துல ரமேஷும் வந்தான். தங்கச்சியை பார்த்ததும் ரமேஷுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. முறைப்படி பொண்ணு கேட்டான். நந்தினியும் ஓகே சொல்லிட்டா. ரமேஷும் தங்கச்சியும் திருமணம் பண்ணி சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. ஷேயு அன்னைக்கு நந்தினி ஒரு நிமிஷம் தவறான இடம் கொடுத்திருந்தா, அல்லது அந்த 3 பேருக்கும் இடம் கொடுத்திருந்தா, இன்னைக்கு நந்தினியோட பேர் கெட்டுப் போயிருக்கும். காசு பணம் வந்தாலும் கணவரோட சந்தோஷமா வாழ முடியாது. அன்னைக்கு கட்டுப்பாட்டோடு இருந்ததாலதான் இப்போ எல்லா கடனையும் அடைச்சு கணவருக்கு உண்மையா இருந்து நிம்மதியாக வாழ முடிஞ்சிருக்கு.